2025ஆம் ஆண்டில் ஸ்விக்கி உணவு விநியோக தளத்தில் அதிகமாக ஆர்டர் செய்யப்பட்ட உணவாக பிரியாணி மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளது. இதுவே தொடர்ந்து 10வது ஆண்டாக ஸ்விகியில் அதிகம் ஆர்டர் செய்யப்பட்ட உணவாக பிரியாணி முதலிடத்தை தக்கவைத்துள்ளது. இந்த ஆண்டில் மட்டும் இந்தியர்கள் ஸ்விக்கி மூலம் 9.3 கோடி பிரியாணிகள் ஆர்டர் செய்துள்ளனர். இதன் மூலம் இந்த வாசனைமிகு உணவு ஸ்விகியில் மிகவும் விரும்பப்படும் உணவாக தனது ஆதிக்கத்தை தொடர்ந்துள்ளது. ஸ்விகியின் ஆண்டு இறுதி அறிக்கையில் பிரியாணி என்பது மறுக்க முடியாத அரசன். காலத்தோடு உணவுப் போக்குகள் மாறினாலும் இந்த மணமிக்க உணவுக்கான இந்தியர்களின் ஆழ்ந்த காதல் எப்போதும் மாறாதது என்பதை இது நிரூபிக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்விகியில் ஒவ்வொரு 3.25 வினாடிக்கும் ஒரு பிரியாணி ஆர்டர் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஒரு நிமிடத்திற்கு 194 பிரியாணிகள். இந்த கணக்கில் சொமேட்டோ போன்ற பிற செயலிகள் அல்லது நேரடியாக ஹோட்டல்களில் செய்யப்பட்ட ஆர்டர்கள் சேர்க்கப்படவில்லை. 2025ஆம் ஆண்டில் ஆர்டர் செய்யப்பட்ட 9.3 கோடி பிரியாணிகளில் 5.77 கோடி ஆர்டர்களுடன் சிக்கன் பிரியாணி மிகவும் பிரபலமானதாக இருந்தது. பிரியாணி முதலிடத்தில் இருந்தாலும் பிற உணவுகளும் அதிக வரவேற்பை பெற்றுள்ளன. பர்கர் 4.42 கோடி ஆர்டர்களுடன் இரண்டாம் இடத்திலும், பீட்சா 4 கோடி ஆர்டர்களுடன் மூன்றாம் இடத்திலும், வெஜ் தோசை 2.62 கோடி ஆர்டர்களுடன் இந்தியர்களின் மற்றொரு விருப்பமான உணவாகவும் உள்ளது. இந்தியாவில் உணவு என்பது வெறும் உணவல்ல, அது தருணங்களின் தொடக்கம். அவசரமாக எடுத்த குயிக் பைட் ஒன்று ஆறுதலான உணவாக மாறலாம், அல்லது தூங்கும் முன் பசி வந்து கதவை தட்டும் இரவு நேரமாக இருக்கலாம். 93 மில்லியன் பிரியாணிகள் என்ற எண்ணிக்கை மட்டுமல்ல, அந்த எண்களுக்கு பின்னால் இருக்கும் மனநிலைகள், நினைவுகள் மற்றும் உணவுடன் கொண்டாடப்பட்ட தருணங்கள்தான் உண்மையான கதை. மக்களின் தினசரி மகிழ்ச்சியின் ஒரு பகுதியாக இருப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் என ஸ்விகியின் மார்க்கெட் பிளேஸ் CEO Rohit Kapoor கூறியுள்ளார்.